அவர் பேச்சை கேட்டவர்கள் அவர் பேசினது போல இருந்ததை உணர்ந்தார். எப்படி அவருக்கு இந்த அனுபவம் வந்தது? அந்த ரகசியத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டு.
நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்ற பிறகு அதில் ஒரு திருப்தி வந்து விடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போய் ஆராதனை பாட்டு பாடும் பொழுது மட்டும் ஆவியில் நிறைந்து அந்நிய பாஷைகளை பேசுவதில் பயனில்லை. வேதம் சொல்லுகிறது எபேசியர் ஐந்து பதினெட்டில், பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருங்கள். Be filled with the Holy Spirit. ஒவ்வொரு நாள் காலையிலும் படுக்கையில் பரிசுத்தாவியினால் நிறைந்து வேறு பாஷைகளை பேசாமல் ஒருவனும் எழுந்திருக்கவே கூடாது என்று மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின ஸ்மித் விகில்ஸ்வர்த் சொன்னார். No Pentecostal person ought to get out of his bed until he is filled with the Holy Spirit and speaks in tongues. இது நம்முடைய அனுபவமாக இருந்தால் அப்பொழுது ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்து கிரியை செய்து முகத் தோற்றத்தை மாற்றி, பேசும் விதத்தை மாற்றி, மற்றோடு பழகும் விதத்தை மாற்றி, ஜெபத்தை மாற்றி, எப்பொழுது நம்மிலிருந்து ஆசீர்வாதம் புறப்பட்டு செல்வது ஒரு பாத்திரமாக நம்மை மாற்ற முடியும் இயேசுவை போல. ஒன்று யோவான் நான்கு பதினேழு சொல்லுகிறது, விண்ணுலகில் இயேசு இருக்கிற பிரகாரமாக நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம், அவருடைய பிரதிநிதிகளாக இருக்கிறோம். நான் ஞானஸ்நானம் பெற்று விட்டேன், நான் அபிஷேகம் பெற்று விட்டேன், நான் அந்நிய பாஷை பேசிவிட்டேன், இனி மோட்சம் போய்விடும் என்று அடிக்கடி நாம் பிதற்றுகிறோம். இவைகளெல்லாம் மினிமம். மோட்சத்தின் வாசலை எட்டுவதற்கு குறைந்தபட்சம் ஒரு மனிதன் பெற வேண்டிய அனுபவம். ஆனால் அடுத்த அனுபவம் அவருக்கு முழுவதும் நம்மை அர்ப்பணித்து, ஐயோ நான் இன்னும் முட்டாள், இன்னமும் பாவியான என் மேல் கிருபையாயிரும், என்னை உம்மை போல மாற்று, என்னை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கட்டும், என்னை அப்படி மாற்றும் என்று ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமை. அதை செய்ய அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.